Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது double X L night piece set. Single பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா டூ டபுள் நைன். சாமா பிராண்டோடது, பிராண்டட் குவாலிட்டி. உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் தான் வரும். செம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ப்பா. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியமான குவாலிட்டி. உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ப்ரீமியம் டச் இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு வந்து நாளடைவில் நூல் நூலாக வருது, அப்புறம் வந்து ஃபேட் ஆகிறது, பனியன் வந்து லூஸ் ஆகிறது, அந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் வராது. இந்த பிராண்டட் மாதிரி உள்ள டிஷர்ட்ஸ் நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஃபரில் எடுத்தாலுமே நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி குறைஞ்சி எடுக்க முடியாது. நம்ம ப்ரீமியம் குவாலிட்டி ஹோல்சேல் ரேட்டில் நைட் பேண்ட் செட்டாகவே நம்ம ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? டூ செட் எடுத்திங்கன்னா free shipping all over India கிடைக்கும். ஒரு செட் எடுக்கிறீங்க அப்படின்னா forty five rupees shipping charge வரும். ஓகேங்களா? இதுவே ரெண்டு செட்டாக எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு டாப் அண்ட் பாட்டத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி நம்ம டிசைன் கொடுத்துருப்போம். ஸோ வந்து ஒரே கலரில் ரெ ரெண்டு கலரில் வே ஒரே டிசைன் எடுக்கணுமா அப்படின்ற பயமும் உங்களுக்கு வேணாம். ஓகேங்களா? ரொம்ப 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 சாஃப்ட் ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு பேண்ட்டோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும், அவ்வளோ திக்னஸாக இருக்கும். ஓகேங்களாடா? சிங்கிள் செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன். அதில் ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு brown brown with sandal half white colour மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல். செம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து ஃபிட் எல்லாமே பயங்கர நீட்டாக இருக்கும். ஓகேங்களாடா? இதுக்கு அடுத்த கலர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப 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 அழகான ஒரு ப்ளூ கலர். ஓகேங்களா? ஸ்கை ப்ளூ மாதிரி ஒரு டோன், அதில் ஸ்டீல் ப்ளூ கலரில் பாட்டம் கொடுத்துருப்போம். க்ரே மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இது தனித்தனியாக எடுத்து மிக்ஸ் பண்ணதெல்லாம் கிடையாடா, செட் டு செட்டாகவே வரக்கூடியதான். நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பலாம் இறங்காது, போடுறதுக்கு ஃப்ரீயாகவும் இருக்க மாதிரி ஒரு யூனெக் தான் கொடுத்துருக்குறோம். ப்ரீமியமான குவாலிட்டியில் அந்த டச் அண்ட் ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. ரெண்டு செட்டுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்குமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரீ சைஸாக தான் இருக்கும். இது வந்து ஏஜ் பீரியட் படிலாம் இல்லைடா, டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்க யார் வேணால் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? லெவன்த்து டுவெல்த்துக்கு கிட்ஸாக இருக்கலாம், பிள்ளைங்க பா சில்ட்ரன்ஸாக இருக்கலாம், இல்லை காலேஜ் போகிறவங்களா இருக்கட்டும், ஒர்க் போயிட்டு வரவங்களா இருக்கலாம், யார் வேணால் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ நீட்டாக இருக்கும் ஒரு கிளாத்து. எப்போவுமே நைட்டி போட்டு போர் அடிக்குது, என் பொண்ணு நைட்டியும் யூஸ் பண்ண மாட்டேங்கிறா அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரி செட் டு செட் எடுக்கலாம். ரொம்ப அழகான குவாலிட்டி. ஒர்க்குக்கு போயிட்டு வரவங்களுக்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த நைட் செட்டுக்குள்ளே ஃபீலே இருக்காதுடா. உங்களுக்கு ஒரு பைஜாமா செட் வியர் பண்ணிங்கன்னா எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். டிஷர்ட்டுமே நல்ல லென்த் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் வித் ரெட்டு. இந்த பாட்டம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குன்னு. ஓகேங்களா? இந்த ஹெவி செட்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கிறிஸ்மஸ்க்கு தீம் ஒர்க் மாதிரியே இருக்கும் நம்மளோட செட் எல்லாமே. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, பியூட்டிஃபுல்லான காட்டன் நை காட்டன் ஒரு பியோர் காட்டனில் வரக்கூடிய நைட் சூட் செட்டு. நிறைய பேர் வந்து நியூ இயர்லேருந்து ரெசல்யூஷன்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை தான் நான் பண்ணணும், இப்படி தான் நான் ட்ரெஸ்ஸை பண்ணணும் அப்படின்னு. ஒரே தெரியாக நைட்டியே போட்டிருந்தாலும் வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுள் வியர் ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான குவாலிட்டி. நிறைய பேர் பயப்படுறது வந்து நம்ம ஷேப்க்கு கரெக்டாக இருக்காதுன்னு. பட் இந்த செட்ஸ் வந்து ரொம்ப அழகான ஒரு சூப்பரான கம்ஃபர்டபுளான வியராக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. திக்னஸ் பார்த்தாலே தெரியும், அவ்வளோ ஹெவி கிளாத்தாக இருக்கும்டா. உங்களுக்கு கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. இந்த விண்டர் சீசனுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாக்கிங் போகிறவங்களா இருக்கட்டும், சின்னதாக பக்கத்தில் ஏதாவது ஒர்க் அவுட்டு ஜிம்முக்கு போகிறவங்களா இருக்கட்டும், ஜிம் ஃபிட்டுக்கெலாம் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான வியராக இருக்கும். ஃபிட்டுமே அவ்வளோ நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து நைட் ஷூட்டுங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு அழகான பைஜாமா அண்ட் டிஷர்ட் செட் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம அதுக்கு தக்கன தான் டிசைனமும் கொண்டு வந்திருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸியான ஒரு நீட்டான ஒரு சம்மர் லுக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஹாஃப் சாண்டல் கலரில் க்ரீன் கலர் காம்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட காம்போ வந்து தர் நம்மளோட வாட்டர்மெலான் காம்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஹாஃப் ஒயிட் கலரில் ரொம்ப சாண்டல் கலரில் இருக்கும். சட்டிலான ஒரு சாண்டல் கலர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து சாண்டல் மீன்ஸ் ஆரஞ்சும் ஒரு சந்தன கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர்டா. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். பாட்டமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியாக இருக்கும். ஓகேங்களா? லைட்டாகவோ இந்த நூல் நூலாக வருத மாதிரியோ ஃபிட்டு நீட்டாக இல்லாமலோ ஹிப்பு கிட்ட பிடிக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸுமே உங்களுக்கு வராது. ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் கலர் காம்போ பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான கலர் காம்போ. பிளாக்கில் ஹலோ கிட்டி காம்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பாட்டத்தோட ஹெவினஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ராப்பராக நம்ம கொடுத்துருக்குறோம் அப்படின்றது. பிராண்டடுக்குள்ளே ஃபீல் எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குன்றத டபுள் கிளாத் மாதிரி அவ்வளோ திக்காக இருக்கும்டா. சூப்பர் இம்போர்ட்டட் குவாலிட்டி போம்ல அந்த அளவுக்கு இருக்கும். சூப்பரான குவாலிட்டி. வருஷம் ஆனாலும் உங்களுக்கு அப்படியே ஒரு புதுசாகவே ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த மாதிரி செட்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும். இதில் பாட்டம் பார்த்தோம் அப்படின்னா தனியாக நம்ம ஒரு பேண்ட்டு மட்டும் இந்த பைஜாமா செட் எடுக்கிறோம்னாலே ஃபோர் ஃபிஃப்டி கேட்பாங்கடா ஷோரூம் பீஸில். பட் நம்ம செட் டூ செட்டாகவே நம்ம ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு தான் கொடுக்குறோம். இதோட கான்செப்டே எப்படின்னா திக் தின் லேயர்டு டிஷர்ட் வந்து லைட் வெயிட்டடாகவும் பாட்டம் வந்து ஹெவியாகவும் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் பாட்டம் போடுறது பயப்படுறது வந்து ஸ்டிச்சு, அதாவது நம்மளோட சைஸ் இஷ்யூனால ஸ்டிச்சஸ் இஷ்யூஸ் வருமோ, இல்லை வந்து இந்த ஹலோ கிட்டி செட்டு ரொம்ப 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 க்யூட்டாக இருக்கும். நான் இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான குவாலிட்டி, சாஃப்ட் காட்டனு போட அவ்வளோ ஹெவியாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா அதே ப்ரௌனில் வந்து நம்மளோட ஒரு ஸ்ட்ரைப்ஸ் வர மாதிரி ஒரு டிசைன். ஒரு கலருக்கு ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்குது. ஸோ டோட்டலாக ஒரு பதினஞ்சு கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். ஒரு செட் எடுக்கிறீங்கன்னா forty five rupees shipping, two செட்டாக எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம்டா. ஹெவியான பாட்டம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து இம்போர்ட்டட் குவாலிட்டி தான் உங்களுக்கு. செம சூப்பரான பிராண்டடான ஷர்ட்டு.
டிஷர்ட்டோட வரக்கூடியது. சூப்பரான குவாலிட்டி. சைடில் நான் ஃபுல் வியூ கொடுக்குறேன், ஓகேங்களா? கம்ஃபர்டபுளான வியராக இருக்கும். செம சூப்பரான குவாலிட்டி. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 ந ஒரு நச்சுன்னு ஒரு லுக் இருக்கக்கூடியது. இந்த செட்டெல்லாம் நீங்கள் வேர் பண்ணுறீங்கன்னா இதை நைட் செட்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிளாக் கலர் டிஷர்ட்டில் ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேட் மாதிரி ஒரு பேண்ட்டு கொடுத்துருப்போம்டா பாட்டம். இதில் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குட்டி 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 பூ டிசைன் மாதிரி வரும். ஹெவி பாட்டமாக இருக்கும். நீங்கள் தாராளமாக இந்த பா பாட்டம்லாம் தனியாக எடுக்கிறீங்கன்னா ஹோல்சேலில் நீங்கள் ஒரு ஷோரூம் பீஸில் டிஸ்கவுண்டட் ஆஃபரில் எடுத்தாலுமே ஃபோர் ஃபிஃப்டி குறைஞ்சி எடுக்க முடியாது. அவ்வளோ சூப்பரான ஒரு பைஜாமா செட்டு வித் டிஷர்ட்டோட வரக்கூடிய ரேட் பார்த்தீங்க அப்படின்னா டூ டபுள் நைன் மட்டும்தான் நம்மளோட ஹோல்சேல் ரேட்டில். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் இமேஜ் அப்படின்னு இருக்குன்றதை நான் சைடில் கொடுத்துருந்தேன். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.